விவசாயத்துக்கு தனி பட்ஜெட்டுங்கிறாங்க. அவங்க ஆட்சி பொறுப்பெடுத்தது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. விவசாயத்துக்கு தனி பட்ஜெட்டு, ஏன்னா அவ்வளோ வேலை இருக்கான். என்ன வேலை பார்க்குறாங்க இவங்க? இப்போ தனி பட்ஜெட்டு என்ன போட்டாங்க? உரத்தையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் போய் விவசாயிங்கெல்லாம் அங்கே வாங்குங்கிறீங்க. இந்த ஜிப்ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வாங்க பண்ணால் வெறும் மண்ணை வந்து கொடுக்குறாங்க. அதுதான் நடக்குது, அதுதான் நடக்குது. எங்கே பார்த்தாலும் மணலை போ மண்ணை போட்டு சும்மா உரத்தை கொஞ்சம் போட்டு இவங்க என்ன பண்ணாங்க, மூட்டையை கட்டி நீ கடனுக்கு தானே வாங்குற, இந்தா இதை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஏன் இதை நீங்கள் வந்து ஸ்பெஷலாக ஒரு ஸ்குவாடை போட்டு திடீர்னு போய் செக் பண்ணுங்க. நீங்கள் சுத்தமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? போய் செக் பண்ணு, அதை டெஸ்ட்டுக்கு கொடு. கொடுத்தா உண்மை தெரிஞ்சிட போகுது. யாருக்கு நீங்கள் அந்த ஆர்டரை கொடுத்து நீங்கள் வாங்குனீங்களோ அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணுங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க. ஏன் அதுக்கு போக மாட்டேங்கிறீங்க? அப்போ இவங்களுக்கு அதில் சம்பந்தம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அதை நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. விவசாயியை வாழையும் விட மாட்டேங்கிறீங்க, அவங்களுக்கு தண்ணியும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து அதுங்க வந்து வசதி வாய்ப்பு இல்லைன்னாக்கா நீ வந்து கடன் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு உரமாக கொடுக்குற, நீ அவங்க கிட்ட பணத்தை கொடுத்துட வேண்டியது தானே. அவங்க எந்த கடையிலையும் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க அவங்களுக்குன்னு எடுக்கும்போது அவங்க போய் நல்ல கடையில் போய் வாங்கிக்க போகிறாங்க. நீ இங்கே ஏன் சப்ளை பண்ணணும்? வேண்டாமே, நீங்கள் அதை எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இந்த குறைபாடுகள் இருக்குன்னு தெரியும் போது நீங்கள் நல்லவங்களா இருந்தால் என்ன பண்ணணும்? நீங்களே வாங்கிக்கிங்க, நாங்கள் அதுக்குள்ளே பணத்தை கொடுத்துட்றோம். எத்தனை ஏக்கரு அவங்க பேரில் வந்து இருக்கும்ல. ஒரு கிராமத்தில் ஒருத்தர் பேரில் அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குன்னா அந்த அஞ்சு ஏக்கர் பட்டாவில் பார்த்தா தெரியும்ல, ரெவன்யூ ரெக்கார்டில் இருக்கும்ல அது. அதை வச்சுக்கிட்டு நீ கொடு, அதுக்கு உண்ட உரத்துக்கு உள்ளதை நீங்கள் கொடுங்க. அந்த விவசாயி தானாக வாங்கிக்கிட்டோம். அவங்க நிலத்துக்கு போகிறதுக்கு அவர் பார்த்து வாங்கிக்க போகிறாரு. நீங்கள் ஒன்று செஞ்சால் ஒழுங்காக நியாயமாக செய்யணும். நியாயமாக செய்ய முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு உள்ள பணத்தை அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியதுதான். அவங்க வாங்கிட்டு போகிறாங்க, கடனை திருப்பி கட்டிட்டு போகிறாங்க. அதையும் நீங்கள் செய்யறது தான்.